வணக்கங்க, நான் தோழர் சிவகாமு, மக்கள் அதிகார கழகம் மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர். நண்பர்களே, வருகின்ற 22ஆம் தேதி RSS BJP Hindu முன்னணி கும்பல் நடத்துகின்ற முருக பக்த மாநாட்டை பற்றி ஒரு விமர்சனம். முருக பக்த மாநாடு அல்ல, இது சங்கி கும்பல் நடத்துகின்ற மதத்தை பயன்படுத்தி மத கலவரத்தை தூண்டுகின்ற ஒரு மாநாடு என்று இந்த மாநாட்டை தடை விதிக்க வேண்டும் என்று பல்வேறு நிலைகளில் போராடி கொண்டிருக்கிறது மதுரை மக்கள் மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பாக. அந்த கூட்டமைப்பிலிருந்து மக்கள் அதிகார கழகமும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த வீடியோ பாருங்க. இந்த முருக பக்த மாநாடு அப்படின்றது ஒரு விளக்கம் சொல்றேங்க கவனிங்க. முருகனுக்கோ பக்தர்களுக்கோ பிரச்சனை இல்லைங்க. முருகன் வருஷா வருஷம் எல்லா ஊர்களிலும் கிராமப்புறங்களில் வள்ளி திருமண நாடகமாக நேரடியாக காட்சி கொடுக்கிறார். பாட்டு பாடுறார், டான்ஸ் பண்றார், லவ் பண்றார். இப்ப முருகனுக்கு பிரச்சனையா? கிடையாது. இது போக மக்கள் எல்லாம் பால் காவடி, பன்னீர் காவடி, பூக்காவடி, பறவை காவடி வரைக்கும் எடுத்து போய் பொங்க வச்சு கொண்டாடுறாங்க. முருகனுக்கு பிரச்சனை இல்லை, அதை கொண்டாடுகின்ற மக்களுக்கும் பிரச்சனை இல்லை. அப்ப ஏன் மாநாடு நடத்துறாங்க? மாநாடு நடத்துற இந்து முன்னணி RSS BJP காரனுக்கு பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டில் கால் வைக்க முடியலங்க. போன தேர்தல் 40 நம்ம திமுக அடிச்சுட்டு போயிட்டாங்களா, அப்படியே துடிக்கிறான். நான் 2026 ஒரு தேர்தல் வருது பத்தியா, ஒரு கவுன்சில் சீட் அளவுக்காக ஜெயிக்க வேணாமா, ஓட்டு வாங்க வேணாமா? இந்த கவலையோடு இந்து மக்களை திரட்டி ஒரு மாநாடு நடத்தி முஸ்லிம்களை எதிரியாக காட்டி ஜெயித்து விடலாம் என்று நம்புகிறார்கள். மக்களே, நம்பாதீர்கள். இவன் ஒரு பிராடு. இந்த மாநாடு ஒரு பிராடு மாநாடு, பக்த மாநாடு அல்ல. அது மட்டுமல்ல, முருகனை பற்றி ஒரு செய்தி சொல்லிடுறேன் கவனிங்க. முருகன் வள்ளி திருமண நாடகம், குறிஞ்சி கடவுள் தமிழ் கடவுள்னு சொல்றோம் இல்லையா, இந்த நாடகம் எப்படிங்க விடிய விடிய நடக்குது? நாடகத்தின் மைய பொருளை உங்களுக்கு விளக்குற நிறைய பேருக்கு தெரியாது. நாரதர் வந்து முருகனை கூப்பிடுவார். வணக்கம் நாரதரே, சொல்லுங்க. முருகா, உன்னை கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு வள்ளின்னு ஒரு பொண்ணு திணைப்புணத்துல காவல் காக்குறா, கருந்தினை செந்தினை விதைச்சு ஆளோல சோ பாடிட்டு இருக்கா, அவளை போய் நீ கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாரு. இவர் குமர கடவுளாச்சா, ரைட்டுன்னு உடனே கிளம்பிடுறாரு. இங்க வா முருகா, அவசரப்படாத. அன்னைக்கு பழம் வாங்குறது எப்படி தான் அவசரப்பட்டு உலகம் சுத்த மயிலேறி கிளம்பிட்ட முருகன் அங்கனே சுத்தி பழத்தை வாங்கிட்டான்ல, இங்க அவசரப்படாத, இந்த கல்யாணம் நடக்கணும், ஆனா நீ இப்படி போய் நான் தான் முருகன் கடவுள்னு சொல்லப்படாது. போகும்போது அவருடைய இனத்தின் மாப்பிள்ளையாக ஒரு வேடுவனாக நீ வேஷம் போட்டு போ, லவ் பண்ணு, கல்யாணம் பண்ணுன்னு அனுப்புவார். நைட்டு கிளம்பி போவார். அங்க போய் 3 மணி நேரம் தர்க்கம் நடக்கும் வள்ளிக்கும் முருகனுக்கும். வள்ளி ஒரு அறிவுபூர்வமான பெண். அதுல நாரதர் பேச்சுக்கு ஈடு கொடுத்து பேசணும், முருகன் பேச்சுக்கு ஈடு கொடுத்து பேசணும். இப்படி நடக்கிற ஒரு 3 மணி நேர தர்க்கத்திற்கு பின் முருகனால் வள்ளியை திருமணம் செய்ய முடியாது. ஏனென்றால் இவன் வேட, அவ குரத்தி, இந்த கல்யாணம் நடக்காது.
அப்புறம் என்ன பண்ணுவான் முருகன், என்னடா நடக்காம போகுதுன்னா நாடகம் காலைல 6 மணி ஆயிருங்க, விடிஞ்சிட்டு இருக்கேன், வள்ளி திருமண நாடகம் திருமணம் பண்ணணும்ல. அப்போ உடனே ஒரு கிழமை வேஷம் போட்டு விநாயகரா யானையா வர சொல்லி வள்ளியை மிரட்டுவான். அது வந்து கிழவந்தானன் வந்து அனுசரித்து நின்றுக்கிட்டு, ஐயா பெரியவர் தாத்தா என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னோன்னே, என்னை கல்யாணம் முடிச்சுக்கிறியான்னு கேட்பார். யாரு? முருகன். இப்போ என்ன வேஷத்துல இருக்காரு? கிழவி வேஷத்துல. வேற வழி இல்லாமல் அந்த பொண்ணு ஆட்டுன்னு சொல்லும். அப்புறம் இப்படி தான் கல்யாணம் முடிச்சான ஊர் உலகம் சிரிச்சிடாதான், அது முருகனுக்கு தகுதியா? அதனால அப்படியும் கல்யாணம் நடக்காது. அப்புறம் எப்படி முடியும்னா ஒரு 7 மணி வரைக்கும் நாடகத்தை இழுத்து போய் அப்புறமா முருகனாக வேஷம் போட்டு வருவார். கிரீடம், வேலு, மாலை, சகல முருக வேஷமும் போட்டு வருவார். அதுக்கு பேர் என்னது? தன்னுடைய முழு விஸ்வரூபத்தையும் காட்டும் போது வள்ளி அவளை மணந்து கொள்வாள். இதுதான் நாடகம். அப்ப இந்த நாடகத்தில் மைய பொருள் என்ன? முருகனை மணக்க வேண்டும் என்கின்ற வள்ளியின் நோக்கம் வேறு வடிவத்தில் வருகின்ற முருகனை ஏற்றுக்கொள்ள மாட்டாள். முருகனா வந்துதான் ஏத்துக்கிறார். அது மாதிரி முருக பக்தர்கள் இந்த சங்கிகள் நடத்துகின்ற அத்தனை நாடகத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீ நான் சங்கி இப்படித்தானே நேரம் ஒரிஜினலுக்கு வந்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல மாதிரி விட்டு வைக்க மாட்டாங்க, உதப்பாங்க. எனவே சங்கிகளை புரிந்து கொள்ளுங்கள். முருகபக்த மாநாடு என்கிற நடக்கின்ற இந்த பிராடு மாநாடை தள்ளுபடி செய்யுங்கள். தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்ற மக்கள் மத நல்லிணக்க கூட்டமைப்புக்கு ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.